கடந்த ஒரு வாரமா நெல்லை வாழை விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. தயவு செய்து கவர்மெண்ட் தலையிட்டு அவங்களுக்கு ஒரு தகுந்த நிவாரண நிதி கொடுக்கணுங்க. தயவு செய்து இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த மக்களை, ப்ளீஸ். அதாவது ஒரு உயிர் போனா ஒரு உயிர் போனா லட்சக்கணக்குல நிவாரணம் கொடுக்கிற அந்த கவர்மெண்ட் ஒரு உயிரை காப்பாத்துற ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே ஒரு கேரண்டியான ஒரு நிவாரணம் கொடுக்கணுங்க. இல்லாட்டினா அடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் முதற்கொண்டு அது பாதிக்கும். அடுத்து விவசாயம் வைப்பாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி. அவங்க உயிர் முதல்ல காப்பாத்தணுங்க. இப்ப கொடுமையான விஷயங்க. ஆனா ஒண்ணுங்க, விவசாயிகள் மக்கள்கிட்ட அந்த உதவி கிடைக்கணும் எதிர்பார்க்கல. எங்கேயோ கடல் கடந்துலாம் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. தயவு செய்து இல்ல கவர்மெண்ட் தலையிட்டு அவங்க தகுந்த நிவாரணம் கொடுக்கணுங்க. இந்த வீடியோவை தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
அடிவேர் தந்த வேர்வைக்கு ஈடில்லையே.